கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, அல்லாஹ் திருமறையில் பேசுகிறான், லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வின் அருளில் நிராசையாகிவிட வேண்டாம் என்று குறிப்பிடுகிறான். அல்லாஹ்வின் அருளில் நிராசையாகிட வேண்டாம் என்றால் ஒரு வேதனையோ சோதனையோ நம்மை தொடுகிற பொழுது நாம் மனம் வெறுத்திடக்கூடாது என்பது பொருளாகும். சோதனையை கொடுத்தவன் தான் நமக்கு சந்தோஷத்தையும் கொடுப்பான். சோதனை என்பது இறைவன் புறத்திலிருந்து வரக்கூடிய ஒன்று. அதே போல மகிழ்வு என்பதும் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வரக்கூடிய ஒன்றுதான். பொதுவாக நாம் பலவீனமான இதயம் உடையவர்களாகவும் அதே போல ஈமானில் சற்று முன்பின் கூடுதல் குறைவுடையவர்களாகவும் இருக்கிறோம் என்ற காரணத்தால் சில வேதனைகள், சில சம்பவங்கள், சில மனதுக்கு ஒவ்வாத சில காரியங்கள் நடைபெறும் பொழுது மனம் உடைந்து போவதை நாம் பார்க்கிறோம். இருந்தாலும் அல்லாஹ் சொல்றான், லா தக்னது மின் ரஹ்மத்தில்லா, அல்லாஹ்வின் அருளில் ஒருபோதும் நிராசையாக வேண்டாம். அல்லாஹ் என்னை கைவிட்டு விட்டான், அல்லாஹ் என்னை கண்டுகொள்வதில்லை என்றெல்லாம் நீங்கள் நினைக்காதீர்கள். என்னுடைய பார்வை இல்லாமல் உங்களுக்கு எந்த காரியமும் நடக்காது. அல்லாஹ்வுடைய பேச்சு என்ன? என்னுடைய பார்வை இல்லாமல், என்னுடைய சிந்தனை இல்லாமல், என்னுடைய கண்காணிப்பு இல்லாமல் எதுவுமே உனக்கு நடக்காது. சோதனையை கொடுத்த நான் உனக்கு சந்தோஷத்தையும் கொடுக்க காத்திருக்கிறேன். அப்ப அந்த நேரத்தில் என்ன செய்யணும்னா, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, கொஞ்சம் பொறுமையை பொறுமையை கடைபிடிக்க வேண்டும். ஒரு அம்மா என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, ஒரு கபர்ல தன்னுடைய தலையை விரிச்சு போட்டு அழுதுகிட்டு இருந்தாங்க. அப்ப அந்த வழியா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க. ஒரு சஹாபியோடு வந்தார்கள். அப்ப அந்த அம்மா கபரில் தலையை விரித்து போட்டு அழுவதை கண்டவுடன் சொன்னாங்க, கொஞ்சம் பொறுமை கொள் அப்படின்னாங்க. உடனே அந்த அம்மா வந்திருக்கக்கூடியது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்று அறியாமல், பெருமானார் என்று அறியாமல் அந்த அம்மா சொன்னாங்க, எனக்கு வந்து துன்பம் உங்களுக்கு வந்தா தெரியும், என்னுடைய மகன் என்னை விட்டு இறந்து போனான், அந்த துக்கத்தில் நான் கபரில் வந்து அழுது கொண்டிருக்கிறேன், இந்த இடத்துல வந்து அறிவுரை சொல்ல வந்து விட்டீர்களா அப்படிங்கிற மாதிரி அந்த அம்மா கடுகடுப்பா பேசினாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒன்றுமே சொல்லவில்லை. நான் யார் தெரியுமா, நான் எப்படிப்பட்டவன் தெரியுமா, நான் அல்லாஹ்வின் நபியாயிற்று அப்படின்லாம் சொல்லலை. அதே போல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மன்னாதி மன்னராக இருந்தாலும் கூட அந்த இடத்துல சாதாரணமாக தான் வந்தாங்க, சாதாரணமாகத்தான் வந்தார்கள். இப்போ பிறகுதான் அவருக்கு அந்த அம்மாவுக்கு அறிவுறுத்தப்படுகிறது. பெருமானார் அங்கிருந்து போயிட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த அம்மாவுக்கு அறிவுறுத்தப்படுகிறது, வந்தது யார் தெரியுமா, வந்தது யார் தெரியுமா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தாங்க, அல்லாஹ்வின் நபி வந்தார்கள், அவர்கள் அவர்கள் தான் உன்னிடத்தில் பேசினார்கள். அந்த அம்மாவுக்கு உடனே உடனே கவலை, பெருமானாரிடத்தில் நான் இப்படி பேசிவிட்டேனா, வந்தது நபியா, எனக்கு தெரியாது, அல்லாஹ்வின் ரசூலிடத்தில் நான் இப்படி பேசினால் அல்லாஹ் என்னை சும்மா விட மாட்டானே, கவலை வந்துருச்சு.
மகன் இறந்து போன கவலையை விட பெருமானாரிடத்தில் அப்படி சிடுசிடுவென்று பேசியது அந்த அம்மாவின் மனதை உலுக்கி எடுத்தது. உடனே ஓடுறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு இல்லம் தேடி ஓடுகிறார்கள், ஓடுகிறார்கள், ஓடுகிறார்கள். ஒரு வாரியா ஸல்லல்லாஹு அலைஹி ஒரு ஒரு முகமாக பெருமானாரை சென்று சந்தித்தார்கள். அந்த ஹதீஸ்ல வருது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு சந்திக்க செல்லும் பொழுது பெருமானாரின் வீட்டு வாசலில் எந்த ஒரு வாட்ச்மேனும் இல்லைங்கிறார், எந்த ஒரு காவலாளியும் இல்லை. அந்த ஹதீஸ்ல அப்படியே வருது. அந்த அம்மா போறாங்க, பெருமானார் வீட்டு வாசலில் எந்த வாட்ச்மேனும் இல்லை, எந்த காவலாளியும் இல்லை. பெருமானாரை நேராக போய் சென்று சந்தித்தார்கள், விஷயத்தை சொன்னார்கள். யார சொல்லலாம், வந்தது நீங்கள் என்று தெரியாது, வந்தது நீங்கள் என்று தெரியாது, ஏதோ கடகடன் நான் பேசிட்டேன், இறந்து போனது என் மகன், அந்த துக்கத்தில் நான் இருந்தேன், வந்தது நீங்கள் என்று தெரிந்திருந்தால் உங்களை மரியாதை செய்திருப்பேன் என்றும் என்பது போன்றெல்லாம் சொல்லி என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள் என்று அங்கு வேண்டும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அஸ்-சப்ரு, பொறுமை என்பது ஐந்த சதமத்தில் ஊலா, அது ஆரம்பத்திலேயே ஏற்பட வேண்டியது என்றார்கள். பொறுமை ஒரு மனிதனுக்கு எப்பொழுது வர வேண்டும் என்றால் துன்பம் தொட்ட நேரத்தில் வந்துடணும். துன்பம் தொட்ட நேரத்திலேயே பொறுமை வரணும். பெரும்பாலும் யாருக்கும் வராது. துன்பம் தொட்ட நேரத்தில் பொறுமை நாம தேடிட்டு இருப்போமா? பொறுமையை இழந்துதான் அந்த இடத்தில் நாம் செயல்படுவோம். எந்த துன்பமா இருந்தால் காசு போனாலும் சரி, அல்லது வேறு எது நடந்தாலும் சரி, அந்த இடத்தில் ஆரம்பமாக செய்ய வேண்டியது பொறுமை. பொறுமை கொள்ள வேண்டும். சபர் கர்னா வாஜிப் ஹை. அந்த இடத்தில் பொறுமை கொள்வது கடமை. ஆனா அந்த நேரத்தில் பொறுமை கொள்ளாம வாயில் வந்த வார்த்தைகளை எல்லாம் புலம்பி தள்ளி கடைசியில் அல்லாவே விடுறதில்லை. அல்லாவை நான் தொழதானே செய்கிறேன், சக்காத்து கொடுக்கதானே செய்கிறேன், நோன்பு வைக்கதானே செய்கிறேன், எல்லா தஸ்பீஹாத்துகளும் சரியாக ஓதத்தானே செய்கிறேன், என்னை ஏன் இறைவன் இப்படி சோதிக்கிறான் என்று புலம்பி தள்ளி அல்லாவை ரெண்டு வார்த்தை பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டிட்டு பிறகு ஓரமாக போய் உட்கார்ந்து பொறுமை கொள்றதை தவிர வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லி பேசாம உட்கார்றாங்க. இதுக்கு பேர் பொறுமை இல்லை. பிறகு இப்படியும் சொல்லுவாங்க, அல்லாவுடைய நாட்டை நடந்துட்டு இருப்பாங்க. மனதை அலைபாய விட்டு விட்டு, மனதை அலைகழிக்க விட்டு விட்டு, மனதிலே பல்வேறு விதமான வார்த்தையை சிந்தித்து வாயினால் அதை வெளிவிட்டு விட்டு அல்லாவையும் திட்டிட்டு கடைசியா பொறுமையா இருக்கிறது தவிர வேற வழி இல்லை ஹஸ்ரத், அல்லாஹ் நான் அது நடந்து போச்சு, ஏன்பா அது இப்போதான் தெரியுமா? துன்பம் தொட்ட நேரத்திலேயே தெரியாதா? அல்லாஹ் தானே தந்தான். அதனாலதான் சரதாலன் சொன்னாங்க, துன்பம் தொட்ட நேரத்தில் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் ஓதிக்கொள். இன்றைக்கு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்பது அது மரண தகவலை செவிமடுத்தால் மட்டுமே சொல்ல வேண்டும் என்று நாம் புரிந்து வைத்திருக்கிறோம். அப்படி அல்ல, நமக்கு ஏற்படுகிற எல்லா துன்பங்களுக்கும் அல்லாஹு தஆலா மூமின்களின் தன்மையை பற்றி சொல்லித் தரும் பொழுது, அல்லதீன இதா அஸாபத்துஹும் முஸீபா, அவர்களுக்கு முஸீபத்து ஏதேனும் வந்தால் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்வார்கள்.
அப்ப இந்த வார்த்தையை நாம் எப்ப சொல்லணுமா? துன்பம் தொடுகிற நேரத்தில். மரணமும் ஒரு துன்பம் தான். ஆனால் இன்று மரணத்திற்காக மட்டும் சொல்லப்படுகிற வார்த்தை என்று புரிந்து வைத்திருக்கிறோம். ஒரு முறை விளக்கணைந்து போனது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்றார்கள். அப்ப எல்லா முசீபத்துக்கும் அதை சொன்னால் அல்லாஹ் அதை விட சிறந்ததை தருவான். ஒரு பொருள் தொலைந்து போனால் உடனே இன்னா லில்லாஹ் சொல்லுங்க, அதற்கு பகரமாக சிறந்த பொருள் கிடைக்கும். ஹைருக்கு நான் சொல்ல வந்தது, அந்த அம்மா சொல்றாங்க, பெருமானார் வீட்டு வாசல்ல வாட்ச்மேன் கூட இல்லையே. என்ன நினைக்கிறாங்கன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெரிய ஆட்சியாளர், பெரிய மன்னர். அவர் பெரிய மன்னராக இருக்கும் இவர்கள் தமது வீட்டு வாசலில் ஒரு காவலாளியை கூட நிறுத்தி வைக்கவில்லையே. இன்னொரு தகவல் தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த அம்மாட்ட வந்து அறிவுரை சொன்னாங்க. கபர்ல உட்கார்ந்து அந்த அம்மா அழும் பொழுது பொறுமை கொள்ளம்மா என்று சொன்னார்களா இல்லையா? அந்த அம்மா திடுதிடுன்னு பேசி விட்டுட்டாங்க, சத்தம் போட்டு விட்டாங்க. ஒருவேளை இந்த காலத்தில் உள்ள ஆட்சியாளர்களை போல ஒரு ஆட்சியாளர் வரும் பொழுது பத்து நூறு பேரை கூப்பிட்டுக்கிட்டு தான் வருவாங்க. அப்போ நமக்கு தெரியும், அந்த ஆட்சியாளருடைய முகத்தை நம்ம பார்க்கலன்னா கூட ஒரு பத்து நூறு பேர் அங்கே வரும் பொழுது ஒரு பெரிய மனிதர் வருகிறார், ஒரு ஆட்சியாளர் வருகிறார் என்ற அடையாளம் அந்த நூறு பேரை கொண்டு நாம் அறிந்து கொள்ள முடியும். ஒரு ஆட்சியாளர் வர்றாருன்னா பரபரப்பா மக்கள் இருப்பாங்க. பரபரப்பான யாரு? அவர்களை சார்ந்தவர்கள், பாதுகாப்பு கொடுப்பவர்கள். ஓரமா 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 அப்படின்னு சொல்லி நம்மளெல்லாம் ஓரம் கட்டிடுவாங்க. ஏன்னா முக்கியமான அமைச்சர் வருகிறார் அல்லது சிஎம் வர்றாங்க, ஏதோ ஒன்று பிஎம் வர்றாங்கன்னு சொல்லி. ஆனா பெருமானார் அந்த ஆட்சியாளர்களை காட்டிலும் உயர்ந்த ஆட்சியாளர். யார் கூட வர்றாங்க? ஒரு சஹாபி கூட அந்த வழியா வர்றாங்க. அப்ப இந்த மாதிரி வந்திருந்த அந்த அம்மா புரிஞ்சிருப்பாங்க, இவர் பெரிய மனிதர், கடுகடுப்பாக பேசியிருக்க வாய்ப்பில்லை. அப்ப பெருமானாரினுடைய எளிமையும் அங்கு வெளிப்படுகிறது. பிறகு பெருமானாரை நான் பேசிவிட்டேனா, நபியை திட்டிவிட்டேனா அறிவுறுத்தப்படுகிறது. வந்தது நபி, ஆட்சியாளர், மன்னர், அவங்கள பிடிச்சி நீ திட்டிருக்கிற. அப்போதான் கவலைப்பட்டு ஓடோடி செல்லுகிறார்கள். வீட்டுல காவலாளிலாம் இருந்தா நம்மளெல்லாம் விட மாட்டாங்களே. அதான் நம்ம சொல்றோம், வீட்டில் காவலாளி கூட இல்லை. அப்ப எந்த அளவுக்கு எளிமையாக பெருமானார் இருந்திருக்கிறார்கள் என்பதும் அங்கு விளக்கப்படுகிறது. இன்று ஒரு பெரிய மனிதரின் வீட்டுக்கு நாம் செல்வதாக இருந்தால் அங்கே சில பல காவலாளி இருப்பாங்க, அவங்கள்ட்ட அனுமதி பெறாமல் நாம் உள்ள போக முடியாது. ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி அல்ல. மாபெரும் ஆட்சியாளராக இருந்தாலும் எந்த நேரத்திலும் என்னை வந்து சந்திக்கலாம் என்ற ஒரு அமைப்புடைய ஒரு சராசரி மனிதனை போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக உயர்ந்த தின தரத்தில் அவர்கள் இருந்தார்கள். ஹதீஸில் வருது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு வக்து தொழுகையிலும் தன்னுடைய மக்களின் குறை கேட்டுக் கொண்டிருப்பார்களாம். ஒவ்வொரு வக்து தொழுகைக்கு பிறகும்.
எப்படின்னு சொன்னா, தொழுது தொழுது முடிச்ச உடனே இப்போ அவருக்கு அது தேவையாக இருந்துச்சு, இவருக்கு இது தேவையாக இருந்துச்சு, இவருக்கு நோய் இருந்துச்சு, அவருக்கு பிரச்சனை இருந்துச்சு, என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லி ஐந்து நேர தொழுகைக்கு பிறகு மக்களை விசாரிப்பார்களாம். அப்படிப்பட்ட ஆட்சியாளர் இந்த உலகத்தில் உண்டா? அஞ்சு நேர தொழுகைக்கு பிறகு மதீனாவினுடைய அந்த வாழ்க்கையில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்னிடத்தில் வந்து உங்களுடைய குறைகளை சொல்லுங்கள் என்று சொல்வார்கள். இன்று நாம் தேர்வு செய்யக்கூடிய இந்த ஆட்சியாளர்களை நெருங்கவே முடியாது இல்லையா? அவர் கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அகிலத்துக்கெல்லாம் அருள் வழங்கும் நபியாக அல்லாஹ் அவர்களை அனுப்பினாலும், அவர்களை மாபெரும் மன்னராக அல்லாஹ் ஆக்கியிருந்தாலும், ஒரு தலை சிறந்த நபியாக ரசூலாக அல்லாஹ் அவர்களை இந்த அகிலத்துக்கு கொடுத்திருந்தாலும், அவர்களிடத்தில் இருந்த அந்த உயர்ந்த பண்பை பார்த்து இன்றும் உலகம் வியந்து பேசிக் கொண்டிருக்கிறது. இஸ்லாத்தை தகர்க்க வேண்டும் என்று இந்த உலகத்தில் எத்தனையோ சக்திகள் செயல்பட்டு கொண்டிருந்தாலும் இஸ்லாத்தை இதுவரைக்கும் தகர்க்க முடியவில்லை என்பதற்கு காரணமே பெருமானார் இந்த மார்க்கத்தின் ஆணி வேராக திகழ்கிறார்கள். ஆணி வேராக ஊன்றப்பட்ட இந்த ஆலமரத்தை எந்த ஒரு மனிதனும் அதை அசைத்து கூட பார்க்க முடியாது. இஸ்லாம் இன்று துன்புறுத்தப்படுவது போன்று வேறொரு மதம் இந்த இடத்திலிருந்து உலகத்தில் உள்ள எல்லா மக்களும் அந்த மதத்தை துன்புறுத்தி இருந்தால் அந்த மதம் முகவரி தெரியாமல் சென்றிருக்கும். பலஸ்தீன மக்களை பாருங்க, அன்னைக்கு கூட சொன்னேன், இவ்வளவு வேதனைக்கு பிறகும் அவர்கள் அங்கு நோன்பு வைக்கிறார்கள், ரமலானை கொண்டாடுகிறார்கள், மகிழ்வோடு நோன்பு திறக்கிறார்கள். எங்க? இது போல வீடுகளில் வச்சு இல்லை, பள்ளிவாசல் இல்லை, உடைந்து போன பள்ளிவாசல்களுக்கு முன்னாலும் அடித்து நொறுக்கப்பட்ட தன்னுடைய வீடுகளுக்கு முன்னாலும் அரபியில் ரமலானுல் கரீம் என்று எழுதி மக்களுக்கு சஹரு இஃப்தார்னு சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. எப்படி வந்தது அவர்களுக்கு இந்த அசாத்திய எண்ணம் என்றால், அல்லாஹ் தான் அனைத்தையும் கொடுத்தான், அல்லாஹ் மறுபடியும் தருவான், அல்லாஹ் நம்மை கைவிட மாட்டான். உலகத்தில் சிரமம் இருந்தாலும் கபர் வாழ்க்கையில் மறுமையில் நாம் தான் வெற்றியாளர்கள். வான்தும் அலௌன இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் நீங்கள் மூமின்களாக இருந்தால் நீங்கள் தான் உயர்ந்தவர்கள் என்று அல்லாஹ் பேசுகிறார். வலா தஹினு, கோழையாகிடாதீர்கள், வலா தஹசனு, கவலைப்படாதீர்கள். வான்தும் அலௌன், நீங்கள் தான் உயர்ந்தவர்கள். எப்படி உயர்ந்தவர்கள்? இன் குன்தும் முஃமினீன், நீங்கள் இறை நம்பிக்கையாளர்களாக இருந்தால். இறை நம்பிக்கையாளர் சொன்னா என்ன நடந்தாலும் அல்லாஹ் தான் செய்யறான்னு நம்புவார். என்ன நடந்தாலும் அல்லாஹ் தான் செய்யறான். எனக்கு நல்லது நடந்தாலும் அல்லாஹ் தந்தான், கெட்டது நடந்தாலும் அல்லாஹ் தந்தான், நோய் வந்தாலும் அல்லாஹ் தந்தான், குணமளித்தாலும் அல்லாஹ் தந்தான். ஒய்தா மரில்து ஃபஹுவ யஷ்ஃபீன். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, எனக்கு நோயை கொடுத்ததும் அல்லாஹ், அல்லாஹ் தான் ஷிஃபாவையும் தருகிறான். நான் நோயுற்றால் என்னை குணப்படுத்துபவன் அல்லாஹ்.
அல்லாஹ் இன்று ஓதிய சூரத்து சுமர்ல வருது இந்த ஆயத்து, லா தகனத்து மின் ரஹ்மத்தில்லா, எந்த நிலை வந்தாலும் அல்லாஹ்வினுடைய அருளை நிராசையாகிடாதீர்கள். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, துன்பம் தொடுகிற நேரத்தில் நீ பொறுமை கொள்வதற்கு பெயர்தான் பொறுமை. நீ அங்கலாய்த்து ஓரமாக அமர்ந்து அனைத்தும் அல்லாஹ்வின் நாட்டப்படி நடக்கும்னு சொல்றது இது வந்து ஒரு ஈமானிய வெளிப்பாடான பேச்சல்ல. இது நம்மிடத்தில் அப்படித்தான் இருக்கிறது, யாரும் மறுக்க முடியாது. நானாக இருந்தாலும் சரி, நீங்களா இருந்தாலும் சரி, ஒரு துன்பம் தொடுகிறது என்றால் நமக்கு பதற்றம் நம்மை பற்றி பிடித்துக் கொள்கிறது, தேவையே இல்லை. அல்லாஹ் இருக்கிறான் நம்ம கூட. இன்ன மஅய ரப்பி சயஹதீன், மூசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, என் ரப்பு என்னோடு இருக்கிறான்பா. யூதர்கள் எல்லாம் பெருமா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஈமான் கொண்டு முஸ்லீமாகி பெரு மூசா அலைஹிஸ்ஸலாம் பின்னால வர்றாங்க பெரிய பட்டாளமாக. பின்னால பார்த்தா ஃபிரௌன் துரத்திக்கிட்டு வர்றான் அந்த மக்களை கொள்வதற்கு, மூசா அலைஹிஸ்ஸலாமை கொள்வதற்கு. பின்னால் இப்படி ஒரு கூட்டம் வருகிறது. இந்த மக்கள் எல்லாம் பரிதலிச்சு போயிட்டாங்க. யாரு? மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய கௌம், அந்த சமூகம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நம்பி வருகிற அந்த சமூகம் பரிதவித்தது. பின்னால பார்த்தா ஃபிரௌனால ஆபத்து, முன்னால பார்த்தா நைல் நதி வந்துருச்சு. முன்னால விழுந்தாலும் ஆபத்து, பின்னால போனாலும் ஆபத்து. அப்ப இந்த யூதர்கள் தானே, அவர்களுக்கு அந்த யூத புத்தி தான் இருக்கும். என்னதான் ஈமான் கொண்டாலும் கூட அந்த புத்தியில தான் இருப்பாங்க. அப்ப அவங்க சொன்ன மூசா நம்பி நாம வந்தோமே, இன்னால முதுரக்கோன், நிச்சயமாக நாம் மாட்டிக்கொண்டோம்னு சொன்னாங்க. நல்லா மாட்டிக்கிட்டோம் நாங்க, இன்னால முதுரக்கோன், நன்றாக மாட்டிக்கொண்டோம் மூசாவே அப்படின்னா. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அந்த நேரத்திலும் கூட மனம் தளரல. என்ன தெரியுமா சொன்னாங்க? இந்த மஅய ரப்பி சயஹதீன், என்னோடு என் ரப்பு இருக்கிறான், எனக்கு நேர் வழி காட்டுவான். அப்ப கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இப்படியாக மூசா அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறுகள், இன்ன பிற நபிமார்களின் வரலாறுகளை அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுவது, அவர்களை வாசிப்பதன் மூலமாக, அவர்களை நாம் தெரிவதன் மூலமாக நம்முடைய ஈமானை வலுப்படுத்துவதற்கு தான் அல்லாஹ் சொல்லித்தரானே தவிர கதை சொல்வது அல்லாஹ்வின் நோக்கம் அல்ல, பெருமானாரின் நோக்கம் அல்ல. பெருமானார் கதை சொல்றதுக்கும் வரல, அல்லாஹ் குர்ஆனை அருளியது கதை சொல்வதற்காகவும் அல்ல. அதில் இருக்கும் படிப்பினைகள் என்ன, அந்த நபிமார்கள் எப்படி செயல்பட்டார்கள், அதை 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 பின்பற்றுகிற மக்கள் எப்படி இருந்தார்கள், அவர்கள் நஷ்டமடைந்தார்களா லாபம் அடைந்தார்களா என்பதைத்தான் அல்லாஹ் குர்ஆன் முழுக்க நமக்கு சொல்லித்தர்றான். அதில் பல சட்டங்கள், பல அறிவுரைகள், பல நசீஹத்துகள், இவைகளெல்லாம் ஒன்று ஒட்டுமொத்தமாக கொண்டதுதான் குர்ஆன். கணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, சுஹைப் இப்னு சினான் அர் ரூமி ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சஹாபி இருந்தாங்க. அவங்க யாருன்னு சொன்னா ரோம் நாட்டை சேர்ந்தவர்கள். ரோம் நாட்டை சேர்ந்தவர்கள், அதாவது ரோமானிய பேரரசு. சிறு வயதிலேயே மக்காவுக்கு வந்துட்டாங்களாம். சிறு வயதிலேயே மக்காவுக்கு வந்து இந்த நகை ஆபரணங்கள் செய்யக்கூடிய அந்த தொழிலில் ஈடுபட்டு ஒரு பெரிய செல்வந்தராக மக்காவில் உருவெடுத்தார்கள். பெரிய செல்வந்தராக, பெரும் கொண்ட கோடி கோடிகளுக்கு அதிபதியாக அவர்கள் உருவானார்கள்.
பிறகு பெருமானாரின் தோழமை கிடைத்தது. பெருமானாரால் பெருமானாருடைய இஸ்லாமிய பிரச்சாரத்தால் ஈர்க்கப்பட்டு ஈமான் கொண்டார்கள் சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு. இப்ப என்ன ஆச்சுன்னு சொன்னா, ஹிஜ்ரத்து போகணும்னு சொல்லி அல்லாஹ் உத்தரவிடுறான். அப்ப கொஞ்சம் கொஞ்சம் சஹாபாக்களாக மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து சென்று கொண்டே இருக்கிறார்கள். பெருமானாரும் போறாங்க, நாடு தொடர்ந்து செல்கிறார்கள். அதே போல சுஹைப் இப்னு சினான் அர் ரூமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் பெருமானாரோட நாமளும் மதீனாவுக்கு போயிடுவோம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை மக்காவை காலி செய்து செல்லும் பொழுது நாம் மக்காலிருந்து என்ன பிரயோஜனம்? புறப்படுகிறார்கள். சுஹைப் புறப்படுகிறார் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த தகவல் மக்காவில் உள்ள குறைஷி தலைவர்களுக்கு தெரிய வந்தவுடன் அப்படியே வந்து அணை கட்டிட்டாங்க. போகக்கூடாது, நீங்க எப்படி போவீங்க, மதீனாவுக்கு போகக்கூடாது, உங்களை விட மாட்டோம், வழிமறிக்கிறாங்க. இப்போ சுஹைபு சொன்னாங்க, நான் யார் தெரியுமா? நான் அம்பை எய்வதில் வீரன் என்று உங்களுக்கு தெரியாதா? என்னிடத்தில் ஒரு அம்பு இருக்கும் வரைக்கும் உங்களோட நான் போராடுவேன். ஒருவேளை என்னுடைய அம்பு தீர்ந்து விட்டால் நான் வாளேந்துவதில் வில்லன் என்று உங்களுக்கு தெரியாதா? வாளேந்துவதில் தலை சிறந்த வீரன் என்று உங்களுக்கு தெரியாதா? வாளேந்தி உன்னை வெட்டுவேன், போராடுவேன் சொல்றாங்க. என் வாள் ஒடியும் வரைக்கும் நான் போராடுவேன். ஒருவேளை வாள் ஒடிந்தால் நான் மல்யுத்த வீரன் என்பது உங்களுக்கு தெரியாதா? அப்போ குறைஷி தலைவர்கள்லாம் சொன்னாங்க, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், நாங்கள் எங்களுக்கு அதை கேட்க வரல, நீங்க இப்போ மதீனாவுக்கு போகக்கூடாது. ஏன் போகக்கூடாது? நீ ரோம் நாட்டை சேர்ந்தவர், அரபு நாட்டை சேர்ந்தவர் அல்ல. ரோமிலிருந்து இங்க புழைக்க வந்தீங்க, சிறு வயதுல வந்தீங்க. நீர் சம்பாதித்திருக்கும் கோடிகள், ஹசானா சாவிகள், ஹசானா எல்லாம் எங்க நாட்டுல சம்பாதிச்சது, எங்க ஊர்ல சம்பாதிச்சது. எங்க ஊர்ல சம்பாதிச்ச இந்த பணங்காசுகளை எங்களுடைய கொள்கைக்கு எதிராக செயல்படும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவருடைய தோழர்களுக்கும் கொண்டு போய் கொடுப்பதை நாங்கள் விரும்பவில்லை அப்படின்னா. இப்போ சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, இதுதான் உங்க பிரச்சனையா? ஆமா. அவர் சொன்னார்கள், என்னுடைய ஹசானா சாவிகளை எல்லாம் தந்து விடுகிறேன், என் சொத்துக்களை எல்லாம் தந்து விடுகிறேன், நான் சம்பாதித்த கோடிகளை எல்லாம் உங்களுக்கு கொட்டி கொடுக்கிறேன், நான் மதீனா செல்வதை நீங்கள் தடை செய்ய மாட்டீர்கள் அல்லவா? ரொம்ப நல்லது, நீங்க விட்டுட்டு போயிடலாம். நான் உடனே சுஹைப் ரூமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சத்தியம் வாங்கி கொண்டு எங்கெல்லாம் ஹசானாக்கள் வைத்திருந்தார்களோ அந்த சாவிகளை ஒப்படைத்தார்கள். எங்கெல்லாம் நிலவரங்கள் சொத்துக்கள் இருந்ததோ அவை யாவற்றையும் அந்த மக்களிடத்தில், குறைஷி தலைவர்களிடத்தில் ஒப்படைத்து விட்டு அங்கிருந்து புறப்பட்டு மதீனாவுக்கு வந்தார்கள். பெருமானாரை சந்தித்தார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்த உடனே கேட்டாங்க, சுஹைப், அல்லாஹ்விடத்தில் ஒரு மிகப்பெரிய வியாபாரம் செய்து வந்திருக்கிறீர் அப்படின்னா. என்ன சொன்னாங்க? அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய வியாபாரம் செய்து வந்திருக்கிறீரே.
உம்மை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் புகழ்ந்து பேசினான் அப்படின்னா அவங்கள பத்தி அல்லாஹ் தஆலா குர்ஆனில் ஆயத்தை இறக்கினான். وَمِنَ النَّاسِ مَن يَشْرِي نَفْسَهُ ابْتِغَاءَ مَرْضَاتِ اللَّهِ وَاللَّهُ رَءُوفٌ بِالْعِبَادِ. அல்லாஹ்வுக்காக தன்னையே அர்ப்பணிப்பவர் உண்டு, அதாவது தன்னையே விற்பவர், அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்திற்காக வேண்டி தன்னையே அர்ப்பணிப்பவரும் மனிதர்களில் சிலர் இருக்கிறார்கள், அல்லாஹ் அவர்களை பிரியப்படுகிறான் அப்படிங்கிற கருத்துல அந்த ஆயத்து யாரை குறிப்பிட்டு அருளப்பட்டதென்றால் ஹதரத் சுஹைப் இப்னு சினான் அர்-ரூமி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை குறிப்பிட்டார். இப்போ கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களை சொல்ல வந்தது, அவ்வளவு பெரிய சொத்து போனாலும் பரவாயில்லை, அல்லாஹ் ரசூலுடைய முஹப்பத்து வேணும்னு பிரியப்பட்டாங்க. அல்லாஹ்வினுடைய அருளில் அவர்கள் நிராசையாகல. என்னுடைய சொத்துக்கள் எல்லாம் இவங்க எடுக்க போறாங்களே, பரவாயில்லை எடுத்துக்கிட்டோம், நான் அல்லாஹ்வின் அருளில் நிராசையாகவில்லை. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், லா தக்னது மின் ரஹ்மத்தில்லாஹ், அல்லாஹ்வின் அருளில் நீங்கள் ஒருபோதும் நிராசையாகாதீர்கள். நம்மிடத்தில் செல்வம் இருக்கிறது, இருக்கும் வரைக்கும் அனுபவிப்போம், அல்லாஹ் எடுத்துக்கொள்கிறான், எடுத்துக்கொள்ளட்டும், கொடுத்ததும் அவனே எடுத்ததும் அவனே. அந்த மாதிரி ஒரு மனோநிலை நமக்கு வர வேண்டும். கணியத்திற்குரிய சகோதர பெரியவர்களை எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா ஈமானில் உறுதியான ஒரு நிலைப்பாட்டை எனக்கும் உங்களுக்கும் தந்தருள் புரிவானாக.